வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழக ஆய்வகத்திற்கு சத்தீஸ்கர் ராய்ப்பூரில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா இன்று அடிக்கல் நாட்டினார். மதுரையில் இன்று மாலை நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. சாலை பாதுகாப்பு பணிகள் தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக மாநிலம் முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் என்று மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இன்று தொடங்கும் ஸ்னூக்கர் சாம்பியன் பட்ட போட்டிகளில் இந்திய அணி களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழக வளாகம் மற்றும் ஆய்வகத்திற்கு சத்தீஸ்கர் ராய்ப்பூரில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா இன்று அடிக்கல் நாட்டினார். நானூறு கோடி ரூபாய் செலவில் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் இவ்வளாகம் அமைய உள்ளது. தொடர்ந்து சத்தீஸ்கர் மற்றும் அதனை சுற்றியுள்ள அண்டை மாநில காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் பாதுகாப்பு நிலவரம் குறித்து ஆய்வு மேற்கொள்ளும் அமைச்சர் நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசனை மேற்கொள்கிறார். இரண்டு நாள் பயணமாக அங்கு சென்றுள்ள அமைச்சர் நாளை நாராயண்பூர் மாவட்டத்தில் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுடன் கலந்துரையாட உள்ளார். மதுரையில் இன்று நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன், ஆளுநர் திரு ஆர் என் ரவி, தமிழக பிஜேபி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இம்மாநாட்டின் ஒரு பகுதியாக கந்த சஷ்டி கவச பாடலை லட்சக்கணக்கானோர் ஒன்றிணைந்து பாடி கின்னஸ் சாதனை படைக்க உள்ளதாக டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். முருக பக்தர்களை ஒன்றிணைக்கும் வகையில் நடைபெறவுள்ள இம்மாநாட்டில் பங்கேற்பதற்காக உலகம் முழுவதிலுமிருந்து லட்சக்கணக்கானோர் மதுரை வரத் தொடங்கியுள்ளனர். மாநாட்டிற்கு தேவையான அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை பாண்டிகோயில் அம்மா திடலில் முருக பக்தர்கள் மாநாடு இன்று மாலை நடைபெறுகிறது. திருப்பரங்குன்றம் மலையைப் போன்று மேடை அமைக்கப்பட்டுள்ளது. மேடையில் அறுபடை வீடுகளின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு நடுவில் முருகப்பெருமான் வேலுடன் இருக்கும் பிரம்மாண்ட சிலை போன்ற வடிவமைப்பும் இடம்பெற்றுள்ளது. பல லட்சம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் அதற்கான விரிவான ஏற்பாடுகளையும் செய்துள்ளனர். மாநாட்டையொட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
பாதுகாப்பு பணியில் ஆயிரத்து ஐநூறு காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இம்மாநாட்டு நிகழ்வை மாலை ஐந்து மணி முதல் ஐந்தரை மணி வரை மதுரை வானொலி நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது. திருச்சி, சென்னை பண்பலைகளிலும் இந்நிகழ்ச்சி அஞ்சல் செய்யப்படும். மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா ஒலிம்பிக் தின ஓட்டத்தை புதுதில்லியில் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து உடற்பயிற்சி மற்றும் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை ஊக்குவிக்கும் வகையில் ஞாயிற்றுக்கிழமை சைக்கிள் பிரச்சாரத்தையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறி இரண்டு பேரை தேசிய புலனாய்வு அமைப்பு இன்று கைது செய்துள்ளது. பட்கோட், பஹல்காம், கில்பார்க் பகுதிகளைச் சேர்ந்த இருவரும் பாகிஸ்தானை சேர்ந்த தடை செய்யப்பட்ட லஷ்கர் இ தொய்பா அமைப்புடன் தொடர்புடையவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய பாதுகாப்புத்துறை இணை அமைச்சர் திரு சஞ்சய் சேத் நாளை தொடங்கி வரும் வியாழக்கிழமை வரை கென்யா மற்றும் மடகாஸ்கர் நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். முதல் கட்டமாக கென்யா தைட்டா ட்வேட்டா கவுண்டியில் போர் நினைவு தூணை திறந்து வைக்கும் அவர் வரும் வியாழக்கிழமை மடகாஸ்கரின் அறுபத்தைந்தாவது ஆண்டு சுதந்திர தின விழாவில் பங்கேற்க உள்ளார். இப்பயணத்தின் போது இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தகம், முதலீடு உள்ளிட்ட துறைகளில் ஒருங்கிணைந்து செயலாற்றுவது குறித்து அந்நாட்டு உயர்மட்ட அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். ஈரானில் உள்ள போர்டோ, நடான்ஸ், இஸ்ஃபஹான் ஆகிய மூன்று அணுசக்தி நிலையங்களில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க மக்களிடையே இன்று உரையாற்றிய அவர் ஈரானின் அணுசக்தி செறிவூட்டல் திறனை நிறுத்தும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறியுள்ளார். இதனிடையே சர்வதேச சட்டத்தை மீறும் வகையில் அமெரிக்கா இத்தாக்குதலை நடத்தியுள்ளதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. நாட்டின் விஞ்ஞானிகள் மற்றும் நிபுணர்கள் அணுசக்தி துறையை முன்னெடுத்து செல்வதற்கும் இத்தாக்குதலுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொள்வார்கள் என்று கூறியுள்ளது.
மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகாலம் சிறப்பு செய்தி தொகுப்பு. மத்திய அரசு மேற்கொண்டுள்ள பல்வேறு திட்டங்களால் நாட்டில் நிறுவப்பட்ட மின்திறன் நானூற்று எழுபத்தி ஆறு ஜிகாவாட்டை எட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கு நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்த மின் பற்றாக்குறை தற்போது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீதமாக குறைந்துள்ளது. தனிநபர் மின்சார நுகர்வு நாற்பத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் இந்தியா முன்னேற்றம் கண்டுள்ளது. சூரிய மின்சக்தி உற்பத்தி முப்பத்தி ஒன்பது மடங்கு அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இரண்டு புள்ளி எட்டு இரண்டு ஜிகாவாட்டாக இருந்த சூரிய மின்சக்தி உற்பத்தி தற்போது நூற்று பத்து புள்ளி ஒன்பது ஜிகாவாட்டாக அதிகரித்துள்ளது. சர்வதேச அளவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறனில் இந்தியா நான்காம் இடத்தில் உள்ளது. காற்றாலை மின் உற்பத்தியிலும் நம் நாடு நான்காவது இடத்தை வகிக்கிறது. நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு எரிசக்தி தேவை முக்கியம் என்பதால் வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டிற்குள் இந்தியாவின் எரிசக்தி நுகர்வு இரட்டிப்பாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகரித்து வரும் மின்சார தேவை மற்றும் நிலைத்தன்மையை ஊக்குவித்தல் ஆகிய இரண்டு இலக்குகளை வெற்றிகரமாக நம் நாடு முன்னெடுத்து செல்கிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சாலை திட்டங்கள் தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. அரசு இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் பதினேழாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு கோடி ரூபாய் செலவில் ஒன்பதாயிரத்து அறுநூற்று இருபது கிலோமீட்டர் நீள சாலை பணிகள் உட்பட ஏராளமான சாலை மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதன்படி ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஆயிரத்து நாற்பத்து ஒன்பது உயர்மட்ட பாலங்கள் தரைப்பாலங்களாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. புதிய தொழில்நுட்பங்களுடன் சாலை மற்றும் பாலப்பணிகள் சிறப்பாக நடைபெற பொறியாளர்கள், துறை சார்ந்த அலுவலர்களுக்கு பயிற்சிகள் அளிக்கப்பட்டதாகவும் திருச்சி, திண்டுக்கல், நாமக்கல், செங்கல்பட்டு, நீலகிரி, தேனி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் பள்ளி, கல்லூரி மாணாக்கரிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை, மன்னார்குடி, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளில் புறவழி சாலை அமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்காக அடுத்த மாதம் பெறப்படும் விண்ணப்பங்கள் அனைத்தும் அக்டோபர் மாதத்திற்குள் பரிசீலனை செய்து முடிக்கப்படும் என்று மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் தொழிலாளர் நல வாரியத்தில் உறுப்பினர் பதிவு செய்வதற்கான சிறப்பு முகாமை இன்று தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதற்கென மாநிலம் முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் என்றும் முகாம்கள் நடைபெறும் இடங்கள் குறித்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அறிவிப்பார்கள் என்றும் கூறினார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் குற்ற சம்பவங்களை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு கூட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் இன்று நடைபெற்றது. காங்கேயம், வெள்ளக்கோவில், ஊத்துக்குளி, ஊதியூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட இக்கூட்டத்தில் பெற்றோர் தங்களது குழந்தைகளை கண்காணிப்புடன் வளர்ப்பது, மனித உரிமைகள் உள்ளிட்டவைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் வரும் புதன்கிழமை நடைபெற உள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மீனவர்களுக்கான சிறப்பு திட்டங்களின் கீழ் நிதியுதவி பெற விரும்புவோர் அடுத்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். மேட்டூரிலிருந்து கடந்த பனிரெண்டாம் தேதி திறக்கப்பட்ட காவிரி நீர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலையூர் காவிரி ஆற்றின் கடைசி கதவணையை வந்தடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒவ்வொரு வருடமும் மேட்டூரிலிருந்து திறக்கப்பட்ட காவிரி நீர் இந்த கடைசி கதவணை வந்தடையும். இந்த ஆண்டு மேட்டூரில் கடந்த பனிரெண்டாம் தேதி திறக்கப்பட்ட தண்ணீர் இன்று காவிரியின் கடைசி கதவணையை வந்தடைந்தது. காவிரி தண்ணீர் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் படையலிட்டு மலர் தூவியும் தானியங்கள் தூவி வணங்கி வரவேற்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பேரிஜாம் ஏரி பகுதியில் யானைகள் நடமாட்டம் காணப்படுவதால் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சுற்றுலா பயணிகள் ஏரிக்கு செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலமாகும். இங்கு வனத்துறை கட்டுப்பாட்டில் பேரிஜம் ஏரி உள்ளது. சுற்றுலா தலத்திற்கு செல்ல வனத்துறை அலுவலகத்தில் அனுமதி பெற்று அதற்குரிய கட்டணம் செலுத்தி சுற்றுலா தலங்களை கண்டு ரசிப்பது வழக்கம். இந்நிலையில் பேரிஜம் பகுதியில் யானைகள் நடமாட்டம் உள்ளதால் இன்று முதல் வருகின்ற ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வரை மூன்று நாட்கள் பேரிஜம் ஏரிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தற்காலிகமாக தடை விதித்துள்ளதாக வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
கொழும்புவில் இன்று தொடங்கும் ஸ்னூக்கர் சாம்பியன் பட்ட போட்டிகளில் இந்திய அணி களமிறங்குகிறது. கமல் சாவ்லா, பங்கஜ் அத்வானி ஆகியோர் தலைமையில் இந்திய குழுவினர் இப்போட்டிகளில் பங்கேற்கின்றனர். இன்று நடைபெறும் போட்டியில் இந்தியாவின் இஷ்பிரீத் சதா சீனாவின் யா பெங் ஜெங்கை எதிர்கொள்கிறார்.
லீட்ஸில் இந்தியாவிற்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்ட நேர இறுதியில் இங்கிலாந்து தனது முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஒன்பது ரன் எடுத்திருந்தது. இந்தியா முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் நானூற்று எழுபத்து ஒன்று. மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று பிற்பகல் தொடர்ந்து நடைபெறும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழக ஆய்வகத்திற்கு சத்தீஸ்கர் ராய்ப்பூரில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா இன்று அடிக்கல் நாட்டினார். மதுரையில் இன்று மாலை நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. சாலை பாதுகாப்பு பணிகள் தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக மாநிலம் முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் என்று மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இன்று தொடங்கும் ஸ்னூக்கர் சாம்பியன் பட்ட போட்டிகளில் இந்திய அணி களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.